ஒன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ஒன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் விண்ணப்பிச்சுக்கிறாங்க. அதுல கிட்ட கிட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு தகுதியான இப்போ வந்துக்கிறாங்கள. பார்க்கும் போது இங்க வந்து மூணு பேர் பேசுனாங்க. நான் பார்த்தா அவங்கள பார்த்துக்கிட்டா நம்ம கண்ணு தண்ணி வர்ற மாதிரி இருக்கு. நம்ம தலைவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி குடும்பத்துக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை தான், அது கூட பேர் எப்படி வச்சுக்கிறார், கலைஞர் உரிமை தொகை. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு பைனான்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணணும். கலைஞர் காலத்துல கூட நாங்க இலவசம் கொடுத்தோம், அது உங்க பணம் தான். அதே அவங்க இலவசம் கொடுத்தாங்க, நாங்க கொடுத்தோம். டிவி கொடுத்தோம், கலர் டிவி. யார் யார் கலர் டிவி அவங்க கொடுக்கணும். கொடுக்கும் போது அப்படி அத்தனை காடுகள் கலர் டிவி கொடுத்தோம். அந்த கலர் டிவி இன்னைக்கு ஓடுது. ஆனா உங்க பணத்தை இலவசமா கொடுத்தாங்க. என்ன என்ன மிக்சி, கிரைண்டரு, ஃபேன். யாருன்னா ஒருத்தர் எழுந்து இந்த மூணுத்துல எங்கன்னா ஓடுதான்னு மட்டும் சொல்லிடுது. காயிலாங்கடைக்காரன் வாங்க மாட்டாங்களாம். அப்போ மக்கள் வரி பணம் கொள்ள போகுதுன்னு அர்த்தம். யார் உங்க மக்கள் வரி பணத்தை காப்பாத்துறாங்களோ, வீணாக்காம யாரு காப்பாத்துறாங்களோ அவங்க வாக்களிங்க. அப்பதான் உங்களை பார்த்தா யாரும் பயப்படுவாங்க. அந்த எண்ணம் ஒண்ணு உங்களுக்கு ஆக்கணும். இந்த மாதிரி திட்டங்கள் இன்னைக்கு யாரு செய்யறாங்க? தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர். ஒரு ஒரு தூங்குறதே இல்லை, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு துறையில் ஒரு ஒரு திட்டம் அறிவிக்கிறார். இன்னைக்கு வேலை வாய்ப்பு முகாம்கள்ல எத்தனை இண்டஸ்ட்ரி இங்க வருது? இதுக்கு என்ன காரணம் யார்? திருப்பி அவர் முதலமைச்சர் ஆகணும்னு அவருக்காகவா? இல்ல, அவர் முதலமைச்சர் ஆக்கணும்னா நம்மளை நம்ம காப்பாற்றணும், அவர் முதலமைச்சர் ஆகணும். அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும்.